நடிகை அனுமோல் மலையாளம் மற்றும் தமிழ் திரைப்படங்களில் தனது பன்முக திறமையை வெளிப்படுத்தி ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்தவர். குறிப்பாக அயலி போன்ற வெப் சீரிஸ் மூலம் தமிழ் ரசிகர்கள் மத்தியில் மிகவும் பிரபலமானார். இன்ஜினியரிங் படிப்பை முடித்த பிறகு 2007ஆம் ஆண்டு சினிமா வாழ்க்கையை தொடங்கினார் அனுமோல். அன்று முதல் இன்று வரை அவர் 12 படங்களில் நடித்துள்ளார். இவர் அனுமோல் ஒரு சிறந்த நடிகை மட்டுமல்ல, ஒரு பரதநாட்டிய கலைஞரும் ஆவார். தற்பொழுது அவர் தமிழ் மற்றும் மலையாள திரைப்படங்கள், வெப் சீரிஸ் ஆகியவற்றில் தொடர்ந்து நடித்து வருகிறார். சமீபத்தில் அவர் ஒரு நேர்காணலில் தனது தனிப்பட்ட வாழ்க்கை, சினிமா பயணம் குறித்து மனம் திறந்து பேசியுள்ளார். அதில் தான் 4ஆம் வகுப்பு படிக்கும் பொழுதே தனது தந்தையை இழந்ததாகவும், அன்றிலிருந்து தனது வாழ்க்கை ஒரு போராட்டமாகவே இருப்பதாகவும் தெரிவித்தார். தனது அப்பா மாற்று தங்கையை வளர்த்தது நான் தான் என்றார். ஒவ்வொரு நாளும் தான் எதிர்கொள்ளும் சவால்களுக்கு எதிராக போராடி வருவதாக கூறியுள்ளார். நடிப்புதான் தனது விதி என்று உணர்வதாகவும், ஹார்ட்பீட் படத்தில் ஒரு தாயாக நடித்தது போன்ற பல்வேறு வேடங்களில் நடிக்க தயங்காததாகவும் கூறினார் அனுமோல்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க Cine Timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.